Hi guys, welcome to JJ Innovative channel. இப்போ நம்ம மோட்டர் லைன் கொடுத்துட்டு நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். இன்கமிங் கேபிள் பார்த்தீங்கன்னா red, black, green, yellow, supply wire, phase, இது நியூட்ரல் ஒயர். ஃபேன் போடாததால் வேர்த்து ஊற்றுது. ஃபேன் போட்டால் வீடியோ டிஸ்டர்ப் ஆகும்னா ஃபேன் போடாமல் இருக்கும். இப்போ நம்ம சப்ளை கொடுத்துட்டு இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். சும்மா இது வந்து போட்டுக்கலாம் ஆன் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு இந்த பேரெல்லாம் போடாமல் இது எந்த அளவுக்கு சவுண்ட் வந்து பாருங்கள். இப்போ ஸ்மூத்தாக ஓடுது. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த பேரிங் யூனிட்டை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு கிளைண்ட் சொல்லிடுறேன். இப்போ ஃபால்ட் என்னன்னா அரிசி போட்டாவே கிரைண்டர் சுத்தம் போடுது நின்றுதுன்றாங்க. லைட்டாக லோடு கொடுத்தாலும் நின்றுதுன்றாங்க. என்ன ப்ராப்ளம்னா நம்ம வந்து இதுக்குள்ளே வந்து பேரிங் இருக்குது. இந்த பேரிங் உடஞ்சி தூள் தூளாக ஆகிட்டு இருக்குது. இல்லாமல் அந்த கோன் வந்து இல்லாமல் சென்டர் பண்ண பேரிங்கோட சென்டர் பண்ண வந்து உள்ளே மாட்டிக்கிச்சு. அப்படி இருக்கும்போது சரியாக ஓடலை. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அந்த யூனிட்டை மாற்றிருக்கிறோம். இந்த யூனிட்டை மாற்றிருக்கிறோம். இது மேலே ஒரு பேரிங் மாற்றிருக்கிறோம். இந்த பேரிங் அப்புறம் பெல்ட்டு மாற்றிருக்கிறோம். ஃப்ளைவில் வந்து பேரிங் மேலே தான் உட்காரும். இந்த ஃப்ளைவில் மேலே அசம்பிள் பண்ணி மாட்டி வச்சுக்கிறோம். இப்போ கம்ப்ளைண்ட்டில் தான் இதுதான் கம்ப்ளைண்ட்டு. இப்போ புதுசாலாம் மாற்றியாச்சு. இப்போ எல்லாமே அசம்பிள் பண்ணிவிட்டு நம்ம ஒரு முறை செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போது இதை மாட்டலாம். இதை மாட்டுறதுக்கு முன்னாடி சுவிட்சை வந்து கனெக்ட் பண்ணுவோம். இதில் கனெக்ட் பண்ணணும் சுவிட்சை. ஒயர் எடுத்துச்சுன்னா இப்படியே நம்ம அதை சுவிட்சை அசம்பிள் பண்ணிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம JJ INNOVATIVE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு முறை போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட்டாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வச்சுட்டு இந்த கனெக்டர்லாம் எங்கேயும் டச் ஆகாத அளவுக்கு கண்டென்ஸ் எல்லாம் இங்கே தான் இருந்தது, அதை வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து அதுக்கப்புறம் இது போனோம். இந்த வாஷர் இது நம்ம கிரைண்டர் வந்து கீழே வைக்கும்போது அன்பேலன்ஸ் ஆச்சு பார்த்தீங்களா? அன்பேலன்ஸ் எதனால் ஆச்சுன்னா, இந்த புஷ்ஷு இருக்குது பாருங்கள், இந்த புஷ்ஷு ரெண்டு தான் இருக்குது, மீதி வந்து 4 தான் இல்லை. இல்லாதனால அதை ஷேக் ஆகிட்டே இருக்குது. இந்த புஷ்ஷு வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தா கிடைக்கல. அதுக்கு பதிலாக வேறு என்ன வச்சுக்கலாம், இல்லைன்னா இந்த ரெண்டு புஷ்ஷை எடுத்துகிட்டு வெறும் இந்த சப்போர்ட்டே அப்படியே வைக்கலாம். ஏற்கனவே கம்ப்ளைண்ட் பார்த்த இடத்துல சரி பண்ணாதனால இப்போது இவ்வளோ வேலை நமக்கு ஃபுல்லாக பேரிங்கெல்லாம் உடஞ்சி எல்லாமே மாற்றுற அளவுக்கு ஆகிடுச்சு. இப்போ எல்லா ஸ்க்ரூவுமே டைட் பண்ணியாச்சு. இன்னொரு முறை ஜாமா செக் பண்ணிடலாம். ஏதாவது ஸ்க்ரூ டைட் பண்ண ஞாபகம் இருந்தது 4 ஸ்க்ரூ தான் இருந்தது, டைட் பண்ணியாச்சு. இப்போது பார்த்தீங்களா, நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த இதுதான். இப்போ இந்த இதை மாட்டி விட்டுறோம். இது சுவிட்ச் ஆன் ஆஃப் சுவிட்ச், இது ப்ரெஸ் டைப் தான் இது. இப்போ ஒரு முறை நம்ம ஆன் பண்ணி பார்த்துடலாம்.
ஓகே, இது ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகிடும். இப்போ நம்ம அசம்பிள் பண்ணியாச்சு. இப்போ கிரைண்டரை மாவு அரைக்கிறத வச்சுருவோம். இப்போ நம்ம ட்ரை பண்ணி ஓகே கேஸ், இப்போ நம்ம சுவிட்சு போட்டாச்சு. சுவிட்சு ஆன் ஆகுது. இப்போ ஓரளவுக்கு இந்த லோடு பார்த்தா தெரியும் உங்களுக்கு நிற்குதா இல்லையான்னு தெரியும். அதுக்கு முன்னாடி பார்த்தா லேசாக ஒரு கை வச்சோம்னா ஆஃப் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.